வணக்கம். மகர ராசி நேயர்களே, ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு இந்த 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த ரிஷபத்தில் இருந்த குரு ஆறாம் இடமான மிதுனத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஆறாம் இடமான மிதுனத்துக்கு பெயர்ச்சி அடையும் போது 10ஆம் இடம், 12ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். இப்போ வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான நல்ல நேரம் தான் இது. உங்களுக்கு சற்றே தடை தாமதங்கள் ஏற்பட்டாலுமே சுபகாரிய நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடத்தில் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும். இத்தனை நாளாக வேலை இல்லைங்க, வேலை தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னும் போது நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலையில் பொறுப்புகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ஒரு வேலையில் சேர்றீங்க அப்படின்னா அந்த வேலையோட அடுத்த ஒரு லெவலுக்கு உண்டான பொறுப்புகளும் நீங்கள் சேர்ந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்வையிடுறதுனால உங்களோட தொழில் ஸ்தானத்தை அவர் கெடுக்க மாட்டார். வேலைகளில் நல்ல ஒரு பொறுப்போடு செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கும். பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பண வருமானம் வருது அப்படின்றதுக்காக தேவையில்லாத வீண் செலவுகள், விரயங்கள் செய்கிறது அதெல்லாம் தவிர்த்துட்டு வரக்கூடிய வருமானத்தை எப்படி சேமித்து வச்சு நம்மளோட ஃப்யூச்சருக்கு அதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற தாட்டோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில் ஒரு நல்ல வழியை உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும். திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் தடை தாமதங்கள் இருந்தாலும் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகளை கைவிட வேண்டாம். முயற்சி திருவினையாக்கம் அப்படின்ற மாதிரி முயற்சிகள் கைவிடாமல் நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா அதில் உள்ள வெற்றி வாய்ப்புகள் உங்களோட கடின உழைப்பால் தாமதப்படாமல் நல்லபடியாகவே கைகூடும். புதிய தொழில் முயற்சிகளை தற்போதைக்கு நம்ம ஒத்தி வைக்கிறது அப்படின்றது நல்லதுங்க. புதிய தொழில் முயற்சிகள் வேண்டாம். இருக்கும் தொழிலையே நம்ம பார்த்துக்கிட்டு அதில் திருப்திகரமாக அதில் என்ன நம்ம செய்ய முடியும் அப்படின்னு பார்த்து அதை விரிவுபடுத்துறதுக்கான என்ன வழியோ அதை மட்டும் நம்ம செய்கிறது நன்மை பயக்கும். புதிய தொழில் முயற்சிகள், அதாவது தனியாக நான் இப்போ ஒரு கடை வச்சுருக்கேன், இன்னொரு கடை நான் தனியாக போட போகிறேன் அப்படின்ற கதையெல்லாம் வேண்டவே வேண்டாம். இருக்கிற தொழிலை எப்படி மேம்படுத்தலாம், அதே இடத்துல நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நம்மளுடைய பேச்சில் நிதானம் தேவை. ரொம்ப கவனமாக பேசணும். எந்த ஒரு இதுவும் வந்துட்டு நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாமல் நிதானமாக யோசனை பண்ணி நம்ம பேசும்போது அதுக்குண்டான பலன்கள் நமக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். வெற்றி வாய்ப்புகள் தாமதப்பட்டாலும் கடின உழைப்பு உங்களை நல்ல ஒரு வெற்றி பாதைக்கே கொண்டு போகும். பொருளாதாரம், கல்வி இந்த விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு நீங்கள் நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த குரு பெயர்ச்சியை பயன்படுத்திக்கலாம். ஆக சற்றே கவனத்துடன் செயல்பட்டு நல்ல ஒரு பலன்களை பெற இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து தரும். நன்றி, வணக்கம்.